கம்பம் ஸ்ரீ கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாயில் திருமண மண்டபம் கட்டும் பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சியில் தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற கோவில்களில் அருள்மிகு கம்பம் கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் கோவில் முக்கிய இடம் பெறுகிறது. இங்கு சிவன், பெருமாள் கோவில்கள் ஒரே வளாகத்தில் தனித்தனி கொடிமரத்துடன் உள்ளன. இக்கோவில் உபயதாரர்கள் மூலம் சஷ்டி மண்டபம் சீரமைத்திட, ராஜகோபுரம் மேம்படுத்திட, உணவுக்கூடம், சிமெண்ட் சாலை, சுவாமி சன்னதி விமானம் புதுப்பித்தல், தாயார் சன்னதி விமானம் புதுப்பித்தல், சஷ்டி மண்டபம் தட்டோடு பதித்தல், விநாயகர் சன்னதி புதுப்பித்தல், கொடிமரம் மெருகூட்டல் உள்ளிட்ட திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மூன்று புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாயில் கோவில் வளாகத்தில் திருமண மண்டபம் கட்டப்பட உள்ளது. அதற்கான பணி தொடக்கம் பூமி பூஜை கோவில் வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கம்பம் எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன், கம்பம் ராமலிங்கம் பிள்ளை அறக்கட்டளை அறங்காவலர் பாஸ்கர், தேனி மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் ஜெயபாண்டியன், முருகேசன், கம்பம் நகர திமுக செயலாளர்கள் வீரபாண்டியன், பால்பாண்டிராஜா முன்னிலை வகித்தனர். திருமண மண்டபம் கட்டும் பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சியில் தொடங்கி வைத்தார். இதையடுத்து கோவில் வளாகத்தில் நடைபெற்ற பூமி பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அறநிலையத்துறை திண்டுக்கல் உதவி கோட்ட பொறியாளர் சுகுமார், செயற்பொறியாளர் சுந்தரப்பன், அறநிலையத்துறை ஆய்வாளர் தியாகராஜன், கம்பராய பெருமாள் திருக்கோவில் நிர்வாக அலுவலர் அருணாதேவி, திருக்கோவில் அர்ச்சகர் கிருஷ்ணமூர்த்தி, அகில இந்திய செட்டியார்கள் பேரவைத் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா, திமுக மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் ரா பாண்டியன், சீர்மரபினர் நலவாரிய உறுப்பினர் சூர்யா தங்கராஜா, நகராட்சி ஆணையாளர் வாசுதேவன், அர்ச்சகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கோவில் அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் கூறுகையில், தேனி மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற கோவிலான அருள்மிகு கம்பம் கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் கோவிலில் திருப்பணி செய்து குடமுழுக்கு நிகழ்ச்சி நடைபெற அனுமதி வழங்கப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று வரும் சூழலில் கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் கோவிலில் சிறப்பு நிதியாக மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் திருமண மண்டபம் கட்ட ஒப்பந்தம் விடப்பட்டு அதற்கான பணிகளை இன்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இத்திருக்கோவில் சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் தனித்தனி நந்தவனம் அமைப்பதற்கும் நவகிரகத்திற்கு ஒன்பது விருட்சங்களான வன்னி, அருகம்புல், கருங்காலி, முருக்கன், அத்தி, எருக்கன், நாயுருவி, அரசமரம், தர்ப்பை புல் உள்ளிட்டவைகள் நடப்பட்டு பக்தர்கள் வழிபடுவதற்கான ஏற்பாடுகள் செய்ய அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் தொடங்கியுள்ளது என்றார்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.